இன்னைக்கு இருக்கக்கூடிய பதின் பருவத்தில் இருக்கக்கூடிய இளைய தலைமுறை ஈழத்து பிள்ளைகளுக்கு அந்த இரண்டாயிரத்தி ஒன்பது இறுதிக்கட்ட போர் குறித்தோ, நம்முடைய புலிகள் அமைப்பு குறித்தோ, தலைவர் குறித்தோ அத்தனை ஒரு அபிப்பிராயத்தோட இருக்காங்களான்னு கேட்டா இல்ல. இருக்கான்னு கேட்டா இல்ல. இங்க இருப்பது போல போலவே அங்கும் வந்து மது கலாச்சாரமாகட்டும், சினிமா மோகமாகட்டும். இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, நம்முடைய மொழி அழிஞ்சிடுச்சுன்னா அந்த இனம் அழிஞ்சிடும்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில வெகு பரவலாக முழுக்க முழுக்க தமிழ் மக்கள் வாழக்கூடிய பகுதிகளிலே வந்து பாத்தீங்கன்னா தமிழ் இளைஞர்கள், தமிழ் பேசக்கூடிய, தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழீழத்து இளைஞர்கள் வெகு இயல்பாக சிங்கள பாடலை வந்து முணுமுணுக்கிறதாகவும் அதை கேட்பதோ வந்து நம்மளால பார்க்க முடியுது. பெரிய வியப்பா இருக்கு. என்ன அப்படின்னா, இது எப்படி சாத்தியம்? அப்ப சிங்கள பௌத்த பேரினவாதம் வந்து என்ன நோக்கத்துக்காக வந்து அந்த இறுதிக்கட்ட போர் செஞ்சதோ அந்த நோக்கம் கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து நிறைவேறிக்கொண்டே வரு வருது அப்படிங்கிறத நம்ம களத்துல பார்க்க முடியுது.
கிட்டத்தட்ட நிறைவேறிட்டு இருக்கு. இதை தடுக்கும் விதமா இன்னும் மற்றும் ஒரு போராட்டம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இல்ல, அது பார்த்த வரைக்கும் அப்படி அதுக்கான சூழல் இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா
முன்னாள்
இன்னொரு பெரிய மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னா, அண்ணன் சீமானை அங்கு தெரியாதவர்களே கிடையாது அப்படிங்கறத என்னால பார்க்க முடிஞ்சு. பேருந்துல பயணிக்கும் போது யாருனே தெரியாத ஒருத்தர்கிட்ட நம்ம பேசும்போது எங்க இருந்து வர்றீங்க, இந்தியாவா அப்படிதான் கேட்கறாங்க. நம்ம இந்தியால இருந்து வரலாங்க, தமிழ்நாட்டுல இருந்து வர்றோம் அப்படிங்கும்போது சீமானன் எல்லாம் பாத்திருக்கீங்களா, நம்ம கட்சியில இருக்கிறவங்கதே அவங்களுக்கு தெரியல. எங்க அண்ணன் சீமான் அண்ணன் தமிழ்நாட்டுல இங்க வந்து கட்சி ஆரம்பிச்சு போராடினதுக்கு பதிலா அங்க தமிழ் ஈழத்துல போய் ஒரு கட்சியை கட்டியிருந்தாருன்னா இப்ப அனுரகுமார திசநாயகா மாதிரி வந்து கடந்த காலத்திலேயே வந்து அதிபரா வந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கும். அந்த அளவுக்கு தமிழ் தமிழ் ஈழத்து மக்கள் வந்து அண்ணன் சீமானுடைய பேச்சுக்கு வந்து விரும்பியா இருக்கிறாங்க, அதை ஆமோதிக்கிறாங்க. படுகொலைதான், செத்தவன் முழுக்க தமிழன், கொன்னவன் முழுக்க சிங்களவன். அப்ப சொந்த நாட்டு மக்களாகவே இருந்தாலும் அவன் இனத்தால் தமிழன் என்பதனால் கொன்றிருக்கிறாங்க. அப்ப இது இனப்படுகொலை, ஜெனசைட் அப்படிங்கிறத ஐநா மன்றத்திடம் ஐநா மன்றத்திடமும் உலக நாடுகளிடமும் இதை ஆவணப்படுத்த வேண்டிய பொறுப்பு கடமை தமிழர்களுக்கு இருக்கிறது. எந்த பதவியை வைத்துக் கொண்டு ஐயா கருணாநிதி அவர்கள் அவர் பதவியில் இருந்தபோது எந்த முதலமைச்சர் பதவி கையில் வைத்துக் கொண்டு இனம் சாவதை வேடிக்கை பார்த்தாரோ.
யூ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட நாம் தமிழர் கட்சியின் மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் திருப்பூர் சுடலை அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கமா தங்கை.
ஈழப்படுகொலை முடிந்து இத்தனை வருடங்கள் கழித்து இப்போதான் வந்து வீர வணக்கம் செலுத்தும் நிகழ்வு சமீபத்துல நடந்து முடிஞ்சது. மேதகு திரு பிரபாகரன் அவர்களுக்கும் ஆஹ் முன்னாள் விடுதலை புலி வீரர்களுக்கும் நடந்து முடிஞ்சிச்சு. இந்த நிலையில நீங்க ஈழத்திற்கு ஒரு சுற்றுப்பயணம் போயிட்டு வந்திருக்கீங்க. ஈழம் எப்படி இருக்கு? தமிழகத்துல இருக்கக்கூடிய தமிழக மக்கள் நாங்க ஈழம் குறித்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். அங்க நீங்க பார்த்த விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத பகிர்ந்துக்கிட்டா நல்லா இருக்கும் சார்.
இது இது முதல் முறை அல்ல, இதுக்கு முன்னாடி ஒரு ஏழு எட்டு முறை வந்து ஈழப்பயணம் போயிட்டு வந்திருக்கிறோம்.
குறிப்பா த நம்முடைய தலைவர் பிறந்த வீடை பார்க்கணும் அப்படிங்கிறது தான் முதல் பயணத்துடைய நோக்கமாக இருந்தது. அங்கே என்ன சூழல் அப்படிங்கிறதா இருந்தது. இப்போ போன பயணம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நட்பு சார்ந்த ஒரு பயணம் தான், அதில் வேற ஒன்றும் இல்லை. ஆனால் வெளிப்படையான வித்தியாசங்கள் தெரியுது. இதுக்கு முன்னாடி அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது இறுதிக்கட்ட போருக்கு பின்பாக அந்த நெருக்கத்துல போகும்போது இருந்த அந்த சுவடுகள், அந்த வடுக்கள் எல்லாம் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமா வந்து அது அழிக்கப்பட்டுட்டு வருது, அது வந்து மறைக்கப்பட்டுட்டு வருது. அதை தாண்டி நம்ம இதுல ரொம்ப ஆபத்தா பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய பதின் பருவத்தில் இருக்கக்கூடிய இளைய தலைமுறை ஈழத்து பிள்ளைகளுக்கு அந்த இரண்டாயிரத்தி ஒன்பது இறுதிக்கட்ட போர் குறித்தோ, நம்முடைய புலிகள் அமைப்பு குறித்தோ, தலைவர் குறித்தோ அத்தனை ஒரு அபிப்பிராயத்தோட இருக்காங்களான்னு கேட்டா இல்ல. அந்த சண்டையை பத்தியான அபிப்பிராயமே கூட இன்னைக்கு இருக்க இளைய தலைமுறை கிட்ட இது நம்ம மண் சார்ந்த போராட்டம், நம்முடைய இனம் சார்ந்த போராட்டம், இந்த போராட்டத்துக்காக வந்து இனத்துல வந்து அத்தனை ஆயிரம் மாவீரர்கள் வந்து உயிரை கொடுத்திருக்காங்க, கரும்புலிகளா வந்து களத்துல வீர மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற புரிதல், அது குறித்து அந்த வாசிக்கணுங்கிற எண்ணமோ, அது குறித்து பேசணும், விவாதிக்கணும், இதை வந்து என்னைக்கு இருந்தாலும் நாம் இதை உயிர் போட வச்சிருக்கணுங்கிற அக்கறையோ வந்து பெரும்பாலான விழுக்காட்டு எண்ணிக்கையில வந்து இருக்கான்னு கேட்டா இல்ல. இங்க இருப்பது போல போலவே அங்கும் வந்து மது கலாச்சாரமாகட்டும், சினிமா மோகமாகட்டும். இதுல இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, நம்முடைய மொழி அழிஞ்சிடுச்சுன்னா அந்த இனம் அழிஞ்சிடும்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில வெகு பரவலாக முழுக்க முழுக்க தமிழ் மக்கள் வாழக்கூடிய பகுதிகளிலே வந்து பாத்தீங்கன்னா இயல்பாக வந்து சிங்கள பாடல்கள் வந்து பேருந்துலையாகட்டும், தனிப்பட்ட வாகனங்கள்ல மகிழுந்தாகட்டும், அதுல வந்து தமிழ் இளைஞர்கள், தமிழ் பேசக்கூடிய, தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழீழத்து இளைஞர்கள் வெகு இயல்பாக சிங்கள பாடலை வந்து முணுமுணுக்கிறதாகவும் அதை கேட்பதோ வந்து நம்மளால பார்க்க முடியுது. பெரிய வியப்பா இருக்கு. என்ன அப்படின்னா, இது எப்படி சாத்தியம்? அப்ப சிங்கள பௌத்த பேரினவாதம் வந்து என்ன நோக்கத்துக்காக வந்து அந்த இறுதிக்கட்ட போர் செஞ்சதோ அந்த நோக்கம் கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து நிறைவேறிக்கொண்டே வரு வருது அப்படிங்கிறத நம்ம களத்துல பார்க்க முடியுது. அதை மாற்றணும். அதற்கு இந்த மண்ணில் எப்படி நம்முடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக இனத்தை பற்றி, மொழியை பற்றி, வரலாற்றை பற்றி, நம்முடைய இனத்திற்காக வந்து இதற்கு முன்னால் வந்து உயிர் நீத்த போராளிகளை பற்றி ஒவ்வொரு ஆண்டும் பிறந்த நாள்ல, நினைவு நாள்ல அவங்களை நினைவு கூர்ற விதமாக பேசுவது, அதை வந்து வெகுஜன மக்கள் கிட்ட அதை வந்து கடத்துவது, இது போன்று தமிழ் தமிழ்நாட்டில் அண்ணன் சீமான் செய்வதை போல தமிழ் ஈழத்தில் கட்டாயம் இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு அந்த வரலாற்றை வந்து கடத்துவது வந்து ரொம்ப முக்கியமான ஒண்ணா இருக்குது. அதை செய்யணும் அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சது.
இப்போ எந்த நோக்கத்துக்காக சிங்கள ராணுவம் வந்து போர் செய்தாங்களோ அந்த நோக்கம் இப்போ நிறைவேறிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
கிட்டத்தட்ட
கிட்டத்தட்ட நிறைவேறிட்டு இருக்கு சார், கிட்டத்தட்ட நிறைவேறிட்டு இருக்கு. இதை தடுக்கும் விதமா இன்னும் மற்றும் ஒரு போராட்டம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்களா சார்?
இல்ல, அது பார்த்த வரைக்கும் அப்படி அதுக்கான சூழல் இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா
முன்னாள் போர் வீரர்கள்லாம் இருக்காங்கல்ல, இன்னமும் உயிர் போட இருக்காங்க.
இரு இருக்காங்க, முன்னாள் முன்னாள் போராளிகள் இருக்காங்க, காயம்பட்ட போராளிகள் இருக்காங்க, இன்னமும் வந்து அந்த இதுல வந்து வெறிகொண்டிருக்கக்கூடியவங்க எல்லாம் இருக்காங்க. ஆனா எண்ணிக்கை அடிப்படையில நாம என்னன்னா, நமக்கு பின்பாக நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு நாம என்ன நோக்கத்துக்காக நம்ம போராடணுமோ, நம்முடைய முன்னோர்கள் போராடினாங்களோ, அதை அந்த நோக்கத்தை நம்மளால நிறைவேற்ற முடிஞ்சுதா இல்லையாங்கிறது இரண்டாவது கேள்வி. குறைந்தபட்சம் அந்த நோக்கத்தை வந்து அணைந்து அணைந்து போய்விடாமல் அடுத்த தலைமுறைக்கு நம்ம கடத்திட்டோமா அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வகையில வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த ஈழத்து தமிழ் பிள்ளைகள் வந்து அவங்க கடத்தப்பட்டுதான் கேட்டா அது ஒரு பெரிய வேதனையில தான் சொல்லணும், இல்லை அப்படிங்கிறது தான் பதில். இது எங்க கொண்டு போய் விட்டுரும்னா, ஒரு கட்டத்துல முழுக்க முழுக்க வந்து நாடு வந்து சிங்கள நாடாக நாடாகவும் அங்க வந்து தாய்மொழி வந்து முழுக்க முழுக்க எல்லோருக்கும் சிங்களம் தான், படிப்பு மொழி, வழிபாட்டு மொழி, எல்லா மொழியும் சிங்களம் தான் அப்படிங்கிற நிலைமைக்கு வெகு விரைவில் வந்துடும் அப்படிங்கிற யதார்த்தம் தான் இருக்கு. அதை பாக்குறப்ப நமக்கெல்லாம் பெரிய அச்சமா இருக்கு, பெரிய வைத்தறிச்சலா இருக்கு. எப்பேற்பட்ட நோக்கத்துக்காக நீங்க ஒண்ணும் இல்லை, எந்த ஒரு விடுதலை அமைப்புலையும் வந்து பாத்தீங்கன்னா உயிரையே கொடுப்பதற்கு தெரிஞ்சே களத்துல போய் துப்பாக்கி எடுத்து சண்டை போட்டு சண்டையில சாவடைவதுங்கிறது இயல்பானதுதான். ஆனா நம்ம சாகதான் போறோம் அப்படின்னு தெரிஞ்சே கரும்புலியாக குண்டுகளை கட்டி கொண்டு போய் விழுந்த அந்த வரலாறு எல்லாம் நமக்கு தான் உண்டு. அப்படி அப்படிப்பட்ட வரலாறுல வந்த இன்றைய தலைமுறை பிள்ளைகள் வந்து இப்படி இருக்கிறாங்களேன்னு நினைக்கிறப்ப பெரிய சோகமா சோகமான செய்தியா தான் இருக்குது.
மீண்டும் தமிழீழம் மலரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கைக்கு ரொம்ப சாத்தியக்கூறுகள் கம்மியா இருக்கிறதா பாக்குறீங்களா சார்?
அதற்கான பாதையை வந்து இப்ப நிறைய தடைகள் இருக்கிறதா நான் பார்க்கிறேன். ஆனால் வந்து கட்டாயம் நமக்கென்று ஒரு நாடு, ஒரு தமிழீழ நாடு, இவ்வளவு பேர் வந்து இவ்வளவு தியாகங்கள் செய்ததற்கு பின்பாக இன்றிலே அப்படின்னாலும் கூட என்னைக்காவது ஒரு நாள் கட்டாயம் நமக்கென்று ஒரு நாடு வேணும். அந்த நாடு தமிழ் தமிழீழ நாடாக இருக்கணும். அதற்கு காலம் தான் வந்து இனி வருகின்ற காலத்துல வந்து இந்த மண்ணில் அண்ணன் சீமான் சொல்வதை போல அதிகாரத்திற்கு வரணும், அதிகாரத்தை பிடிக்கணும், அதிகாரத்தின் வாயிலாக இந்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கணும், சர்வதேச அளவுல நெருக்கடி கொடுத்து ஸ்ரீலங்காவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழர்களுக்கு ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்தணும், தனித்தமிழ்நாடு தான் தீர்வுன்னு சொல்லி பொது வாக்கெடுப்பு நடத்தணும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக பேசி வருகிற, போராடி வருகிற அண்ணன் சீமானின் கையில் அதிகாரம் வர வேண்டும். இது ஒரு பக்கம். அதை தாண்டி தமிழ்நாட்டில் இப்போது வந்து இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு அரசியல் அரசியல்னாலே சாக்கடை தான், அரசியல்னாலே அப்படிதான் ஒதுங்கி இருந்த ஒரு அரசியல் இளைய தலைமுறையை வந்து நெறிப்படுத்தி உள்ள அழைச்சிட்டு வந்த பெரும் பொறுப்பு பங்கு வந்து அண்ணன் சீமானுக்கு உண்டு, நாம் தமிழர் கட்சிக்கு உண்டு. அது போல அங்கு தமிழீழத்து இளைஞர்களுக்கு வந்து இன்னொரு பெரிய மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னா, அண்ணன் சீமானை அங்கு தெரியாதவர்களே கிடையாது அப்படிங்கிறத என்னால பார்க்க முடிஞ்சுது. பேருந்துல பயணிக்கும் போது யாருனே தெரியாத ஒருத்தர்கிட்ட நம்ம பேசும்போது எங்க இருந்து வர்றீங்க, உம் இந்தியாவா அப்படி அப்படிதான் கேட்கறாங்க. நம்ம இந்தியால இருந்து வரலாங்க, தமிழ்நாட்டுல இருந்து வர்றோம் அப்படிங்கும்போது சீமானெல்லாம் பார்த்திருக்கீங்களா, நம்ம கட்சியில இருக்கிறவங்கதே அவங்களுக்கு தெரியல. அப்ப சீமானெல்லாம் பார்த்திருக்கீங்களா அப்படிங்கும்போது சில பேர்கிட்ட பேசும்போது அவங்க அவ்வளவு வந்து அண்ணன் சீமானை வந்து நேசிக்கிறதாகட்டும். நான் கூட ஒருத்தர்கிட்ட சொன்னேன், எங்க அண்ணன் சீமான் அண்ணன் தமிழ்நாட்டுல இங்க வந்து கட்சி ஆரம்பிச்சு போராடினதுக்கு பதிலா அங்க தமிழ் ஈழத்துல போய் ஒரு கட்சியை கட்டியிருந்தாருன்னா இப்ப அனுரகுமார திசநாயகா மாதிரி வந்து கடந்த காலத்திலேயே வந்து அதிபராக வந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கும். அந்த அளவுக்கு தமிழ் தமிழ் ஈழத்து மக்கள் வந்து அண்ணன் சீமானுடைய பேச்சுக்கு வந்து விரும்பியா இருக்கிறாங்க, அதை ஆமோதிக்கிறாங்க. எங்கண்ட தலைவரை பத்தி இவ்வளவு தைரியமா வந்து எங்களால பேச முடியல, எங்க நிலத்துல பேச முடியல, ஆனா பக்கத்து நிலத்துல நின்று இவ்வளவு வீரியமா பேசுவது பேசுவது போலவே செயல்படுகிற ஆளாக அண்ணன் சீமான் இருப்பதனால் நேசிக்கிறாங்க. நம்முடைய இந்த உறுப்பினர் அட்டையெல்லாம் எடுத்து காமிக்கும் போது, அண்ணன் கூட எடுத்த புகைப்படங்கள் எல்லாம் காமிக்கும் போது அவங்க அவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறாங்க, இது பண்றாங்க. ஆனா இன்னமும் கூட அங்க வந்து புலிகள் அமைப்பு தடை செய்ய தடை செய்யப்பட்ட அமைப்பா தான் இருக்குது. அதுக்கான கடும் சட்டங்கள் எல்லாம் அமல்ல இருக்கு. அதனால நாம நம்ம கிட்ட வந்து தலைவருடைய படத்தையோ அல்லது தலைவருடைய புகைப்படம் போட்ட ஆடையவோ அங்க அணி அணிந்து கொண்டு போக முடியாது. அப்படி போனா வந்து இப்ப தமிழ்நாட்டுல போடா சட்டம் தடா சட்டம் போல எந்தவித கேள்வியும் இல்லாமல் எந்தவித விசாரணையும் இல்லாமல் தூக்கி உள்ள வச்சு கடுமையான தண்டிப்பதற்கான சட்டங்கள் எல்லாம் அங்க இருக்கு. அதனால நாடு இன்னும் இயல்பு நிலைக்கு திரும்பல. ஆனால் இதை மாற்ற வேண்டிய பெரும் பொறுப்பு கடமை வந்து ஒட்டுமொத்த தமிழ் பிள்ளைகளுக்கும் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது.
இலங்கையில் நடந்த இன படுகொலைகள் குறித்து பேசும்பொழுது செம்மணி குறித்து சித்துபாத்தி குறித்தும் நிறைய விஷயங்களை இப்ப இருக்கக்கூடிய இளம் தலைமுறைகளே வந்து தெரிஞ்சுக்க ஆர்வம் காட்டுறாங்க. நீங்க இப்போ இலங்கைக்கு போனப்போ செம்மணி அந்த பக்கம் போய் பாத்தீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா அவ்வளவு தூரம் போயிட்டு போனோம். ஆனா என்னன்னா அந்த செம்மணிக்கு போகணும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு பெரிய கனவா நினைச்சு அதை வந்து அதை நம்ம பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி அங்க இருக்கிற அவர்கள் வந்து அதை அப்படி அப்படி நினைக்கிறாங்களான்னு கேட்டா இல்ல. இது எல்லாவற்றையும் தாண்டி நான் ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட என்னை அங்க கூட்டு போங்க, உங்க வாகனத்துல கூப்பிட்டு போங்க அப்படிங்கிறப்ப நீங்க எங்க கூப்பிட்டாலும் நாங்க வர்றோம், செம்மணிக்கு வரமாட்டோம். ஏன் அப்படின்னா அது வந்து பேய் இருக்கிற பகுதி. அங்க வந்து முழுக்க முழுக்க நூற்றுக்கு தொண்ணூறு பேர் அதை நம்புறாங்க. அது வந்து பேய்கள் இருக்கக்கூடிய பகுதி. அந்த பகுதிக்கு போயிட்டு வந்தா நமக்கு ஏதாவது ஆயிடும், ஏதாவது நோய் வந்துடும், அல்லது விபத்து நடந்துரும், அப்படி ஏதாவது வந்து நாமளும் இறந்து போயிடுவோம், அல்லது பெரிய தீங்கு நடந்துரும், அதனால செம்மணிக்கு வரமாட்டோம்னு சொல்லி ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட கேட்டு யாருமே வரல. அதற்கு பின்பாக ஒருத்தர் நம்மளை கூப்பிட்டு போனாருன்னு வச்சுக்கோங்க. ஆனா என்னன்னா ஒரு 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 இனம் அழிஞ்சதற்கான ஆவணம் அது. இன்னைக்கு இல்ல, என்னைக்காவது ஒரு நாள் ஐநா கிட்ட வந்து நம்ம பேசுவோம் இல்லையா, இது போ இது போல பாருங்க, இது வந்து ஆவணப்படுத்தப்பட்டது, உலகத்தின் முன்பாக சாட்சியாக நிரூபிக்கப்பட்டது. அப்ப நடந்தது இனப்படுகொலை தான். செத்தவன் முழுக்க தமிழன், கொன்னவன் முழுக்க சிங்களவன். அப்ப சொந்த நாட்டு மக்களாகவே இருந்தாலும் அவன் இனத்தால் தமிழன் என்பதனால் கொன்றிருக்கிறாங்க. அப்ப இது இனப்படுகொலை, it's genocide அப்படிங்கிறத ஐநா மன்றத்திடம் ஐநா மன்றத்திடமும் உலக நாடுகளிடமும் இதை ஆவணப்படுத்த வேண்டிய பொறுப்பு கடமை தமிழர்களுக்கு இருக்கிறது. கண்டிப்பாக அது என்றாவது ஒரு நாள் நடக்கும். ஆனால் அதை ஆவணப்படுத்துவதற்கு நம்ம இதையெல்லாம் வந்து பத்திரப்படுத்தி வைக்கணும் இல்லையா? இது குறித்த புரிதல் நமக்கே இல்லைன்னா இன்னமும் செம்மணியில வந்து பேய் இருக்கு பிசாசு இருக்குன்னு பேசக்கூடிய ஒரு ஒரு கூட்டத்தை வைத்துக் கொண்டு நம்ம என்ன செய்யறது இல்லையா? அறிவியல் வந்து இவ்வளவு வளர்ந்து போச்சு, உலகம் வந்து இன்னைக்கு உள்ளங்கையில வந்துருச்சு. இந்த காலத்திலும் இது போன்று பேசிக்கொண்டு நம் வரலாற்றை வந்து திசை திருப்புகிற மடைமாற்றுகிற வேலையை செய்யும் போது அது பெரிய வேதனையாக இருக்கிறது. ஆனா போய் பார்த்தோம், அங்க ஆனா நிறைய தடுப்புகள்லாம் போட்டு வச்சிருந்தாங்க. ஒரு அளவுக்கு மேல வந்து நம்மள அங்க அனுமதிக்கிறதா அனுமதிக்கக்கூடிய சூழல் இல்லை. ஆனால் சில காட்சிகளை நம்ம பார்த்தோம், செஞ்சோம், அதை ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு.
இவையெல்லாம் ஆவணப்படுத்தி ஐநாவிடம் சமர்ப்பிக்கும் அந்த முயற்சியை கையில எடுத்துக்கிறது யார் சார்?
இல்ல, எடுக்கணும் எடுக்கணும்னு தான் நம்மளும் சொல்றோம்.
இது வரைக்கும் யாருமே எடுக்கல.
யாரும் செய்யல, யாரும் செய்யல. அங்க இருக்கக்கூடிய ஒரு உண்மையிலேயே வந்து ஒரு ஒரு மனிதநேய பற்றுக்கொண்ட சில சில அமைப்புகள், சில இயக்கங்கள் சேர்ந்து வந்து அதை வந்து ஏதோ அவங்களால முடிஞ்சது பத்துக்கு ஒரு ரெண்டு வீதமாவது என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பெரிய வாழ்த்துக்கள். ஆனால் இது வந்து தன்னெழுச்சியாக வந்து இது வந்து மக்கள் திரள் வந்து அதை வந்து கேள்வி கேட்டாதான் எப்படி தமிழ்நாட்டுல வந்து ஜல்லிக்கட்டுக்கு நடந்ததோ அங்கேயும் கூட வந்து மாவீரர் நாளுக்கு வந்து அவ்வளவு தடைகள் இருந்தாலும், பயங்கரவாத தடை சட்டம் அமலில் இப்போதும் இருந்தாலும் கூட ஒவ்வொரு ஆண்டும் வந்து மாவீரர் நாள்ல அந்த கூடுகிற கூட்டம் வந்து அவ்வளவு பெரிய எண்ணிக்கையில் கூடுகிறது இல்லையா? அது போல இந்த செம்மணி படுகொலைக்கு அந்த மண்ணில் கூடியிருக்க வேண்டும், அதை கூடி கேள்வி கேட்டிருக்க வேண்டும். ஒரு பெருந்திரள் போராட்டமாக, நீண்ட நாட்கள் தொடர் போராட்டமாக அதை வந்து அப்படியே வந்து நம்ம வச்சிருந்தோம் வச்சிருந் வச்சிருந்தோம் அப்படின்னா வந்து இன்னமும் கூட நல்லா இருந்திருக்கும். அது ஐநா மன்றங்கள், உலக நாடுகள் வந்து திரும்பி பார்க்குற அளவுக்கு நம்மளால செஞ்சிருக்க முடியும். அதை செய்யலை அப்படிங்கிறது வருத்தத்துக்குரிய விஷயம்தான்.
ஈழ போராட்டம் நடந்து இத்தனை வருஷங்கள் கழித்து இப்பதான் வந்து முன்னாள் போராளிகளே வந்து ஆஹ் தலைவர் வந்து இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வீர வணக்கம் நடத்துற ஒரு நிகழ்ச்சியை சுவிஸ்ல பண்ணியிருந்ததை நம்ம பார்த்தோம். ஆஹ் இரண்டாம் கட்ட தலைவர் அப்ப ரெடி ஆகிட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல சார்? முதல் தலைவர் இறந்து போயிட்டாரு அப்படின்னா இரண்டாவது தலைவர் யார் என்ற கேள்வி வருது. இதற்கெல்லாம் பதிலா என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அதுல என்னன்னா தமிழர்கள் வந்து தங்களுக்குள்ள சண்டை போட்டு தான் வந்து வீழ்ந்தது வீழ்ந்தது அப்படிங்கிறது தொடர்ச்சியான வரலாறு. அந்த வகையில வந்து எல்லோரையும் குறிப்பிட முடியாது. ஆனா புலிகள் அமைப்பை வைத்து தவறாக பயன்படுத்துவது, புலிகள் அமைப்புடைய பெயரை, அவங்களுடைய உபகரணங்களை வந்து தவறாக பயன்படுத்துவதுங்கிறது தொடர்ச்சியா இருந்து வந்ததுதான். அந்த வகையில சில போராளிகள் தவறான புரிதல் காரணமாக அல்லது தங்களுடைய சுயலாப தேவைக்காக சிலர், வெகு சிலர் வந்து இந்த பிரச்சனையை வந்து அவங்கவுங்களுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி இதை கையாளுவதாக தான் நம்ம பார்க்கிறோம். அதை தாண்டி வெளிப்படையாக வந்து இரண்டாம் கட்டமாக போராளிகள் மறுபடியும் இயக்கம் வந்து வீரியமாக நாங்கள் களத்துல இறங்க போறோம் அப்படின்னு இது வரைக்கும் இந்த செய்தியும் வரல. நாங்கள் எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா அது ஒரு புறம் இருக்கட்டும், அதை தாண்டி அரசியல் ரீதியான வெற்றி என்பது மிக முக்கியமானது. காரணம், எந்த பதவியை வைத்துக்கொண்டு ஐயா கருணாநிதி அவர்கள் அவர் பதவியில் இருந்தபோது எந்த முதலமைச்சர் பதவி கையில் வைத்துக் கொண்டு இனம் சாவதை வேடிக்கை பார்த்தாரோ, கண்டுகொள்ளாமல் கடந்து போனாரோ, உண்ணாவிரத நாடகம் ஆடினாரோ, அந்த முதலமைச்சர் பதவியை, இந்த மண்ணை, இந்த போராட்டத்தை, இந்த இன விடுதலையை, தமிழ் ஈழத்தை உயிராக நேசிக்கிற அண்ணன் சீமான் போன்ற ஒருவர் அந்த அதிகாரத்திற்கு வருகிற போதுதான் அந்த அதிகாரம் இந்தியாவின் ஆட்சியை வந்து தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த அதிகாரம் வருகின்ற போதுதான் நம்ம இந்திய அரசுக்கு குறைந்தபட்சம் நெருக்கடி கொடுக்க முடியும் இல்லையா? கடந்த காலத்துல ஐயா கருணாநிதி அவர்கள் வந்து நான் அந்த சண்டையை கண்டுக்க மாட்டேன், ஆனா கேபினெட்ல எனக்கு நாலு கொடுத்துருக்குன்னு சொல்லி கேட்டு வாங்கினார். ஆனால் சரியான மகனாக வருகின்ற காலத்தில் அண்ணன் சீமான் போன்று வந்து நின்று எனக்கு கேபினெட்ல நாலு வேண்டாம், எனக்கு இந்த இந்த கோரிக்கை தேவைப்படுகிறதுன்னு சொல்லி அரசுக்கு நெருக்கடி கொடுக்கிற போது இந்திய அரசு உலக நாடுகளிடத்தில் நம்முடைய மண்ணுக்காக என்று பேசுகிறதோ அன்று நம்மால வந்து குறைந்தபட்ச கோரிக்கைகளையாவது நம்மளால நிறைவேற்ற முடியும் அப்படின்னு நாங்க புரிதலோட நாங்க பாக்குறோம்.
ஈழ போராட்டம் குறித்தும் இலங்கை சுற்றுப்பயணம் குறித்தும் நிறைய விஷயங்களை எங்க கூட நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றிமா.